குதிரை எடுப்பு திருவிழா எப்படி தோன்றியது என்று உங்களுக்கு தெரியுமா? இந்த உலகத்தில் பண்டைய தமிழ்நாட்டில்தான் அதிகமான குதிரைகள் இருந்தது. நமது குல தெய்வங்கள் குதிரையில் வருவது போல்தான் சிலைகள் உள்ளது. நமது கோவில்களில் குதிரை சிலைகளை அதிகமாக பார்க்க முடியும். ஐயனார் என்றாலே குதிரையில் வருவது போன்ற காட்சிகள்தான் நினைவில் வரும். ஐயனார் மட்டுமல்ல, நமது மன்னர்கள் என்றாலே குதிரையும் தேரும் தான் நினைவில் வரும். குதிரை எடுப்பு திருவிழா சில கிராமங்களில் கொண்டாடப்படுவதை நாம் பார்த்திருப்போம். பொதுமக்கள் ஒன்றாக கூடி குதிரை பொம்மையை செய்து அல்லது வாங்கி அதை அழகுபடுத்தி தூக்கிச் சென்று கோவிலில் கொண்டு போய் வைத்து வழிபடும் ஓர் திருவிழாதான் குதிரை எடுப்பு. அன்றைய காலகட்டத்தில் மன்னரும் மன்னரை சார்ந்தவர்களும் போர் வீரர்களும் ஏன் பொதுமக்கள் கூட பெரிதும் பயன்படுத்தியது குதிரைகள்தான். தற்போது எப்படி பெரும்பாலான வீடுகளில் இருசக்கர வாகனங்களும் மகிழ்ந்தும் நின்று கொண்டிருக்கிறதோ, அதேபோல் பெரும்பாலான வீடுகளில் குதிரைகள்தான் நின்று கொண்டிருக்கும். அன்றைய காலகட்டத்தில் போக்குவரத்திற்கும் போருக்கும் பெரிதும் பயன்படுத்தப்பட்டது குதிரைகள்தான். காடுகளில் திரியும் குதிரையை பிடித்து பழக்கி மன்னரின் குதிரை படைக்காக கொண்டு போய் கொடுக்கும் பழக்கமும் பின்னாளில் குதிரையை வாங்கி கொடுக்கும் பழக்கமும் மக்களிடம் இருந்திருக்கிறது. மக்கள் இதை நேர்த்தி கடனாகவும் இறைவனுக்கு செய்யும் தொண்டாகவும் கோவிலுக்கு குதிரையை கொடுத்திருக்கிறார்கள். மன்னரின் குதிரை படைக்காக குதிரையை கொண்டு போய் கொடுக்கும் பழக்கம்தான் பின்னாளில் குதிரை எடுப்பு என்றொரு திருவிழாவாக மாறியுள்ளது. பண்டைய தமிழ்நாட்டில் இருந்த குதிரைகள் திட்டமிட்டு அழித்தொழிக்கப்பட்டுள்ளது. பாலைவனத்தில் இருந்தும் பனி பிரதேசங்களில் இருந்தும் தான் குதிரைகள் கொண்டு வரப்பட்டது என்கிறது வரலாறு. அன்றைய காலகட்டத்தில் பாலைவனத்தில் ஒட்டகம்தான் இருக்கும், குதிரைகள் எப்படி இருக்கும்? பனி பிரதேசங்களில் இருந்து குதிரைகள் எப்படி கொண்டு வர முடியும்? வறட்சியான இடங்களில் குதிரைகள் இருக்க முடியாது. தற்போது வேண்டுமானால் பல இடங்களில் குதிரைகளை வளர்க்க முடியும். ஆனால் இயற்கையாக காட்டுக்குள் அதிகமான குதிரைகள் இருந்தது பண்டைய தமிழ்நாட்டில்தான். மக்கள் குதிரைகளை அதிகமாக பயன்படுத்தியதும் பண்டைய தமிழ்நாட்டில்தான். குதிரை படைகளை அதிகம் வைத்திருந்ததும் பண்டைய தமிழ்நாட்டில்தான். பண்டைய தமிழ்நாட்டில்தான் குதிரைகள் அதிகமாக இருந்தது என்பதற்கு ஓர் சான்றுதான் இந்த குதிரை எடுப்பு திருவிழா.